بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து மண்டலத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த ரமலான் தொடர் உரையில் நபித்தோழர்களின் தியாகங்கள் என்கிற தலைப்பின் கீழ் நாம் பல்வேறு செய்திகளை அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு வாழ்ந்த அவர்களுடைய தோழர்களும் மக்காவில் எதிரிகளுடைய தொல்லையினால், நெருக்கடியினால் இஸ்லாத்தை சுதந்திரமாக பின்பற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் ஆட்படும் பொழுது ஒரு சிலர்கள் அபிசீனியா என்று சொல்லக்கூடிய ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத்தாக பயணம் மேற்கொண்டு போய் அங்கே இஸ்லாத்தை பின்பற்றினார்கள், பல தியாகங்களை செய்தார்கள். கடல் மார்க்கமாக ஹிஜ்ரத்து மேற்கொண்ட நபித்தோழர்களை பற்றியும், அதே போன்று மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஒரு கூட்டம் அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று ஹிஜ்ரத் செய்து மிகப்பெரிய சிரமங்களுக்கு மத்தியில் அந்த மக்கத்து காபிர்களுடைய மிகப்பெரிய நெருக்கடிக்கிடையில பல தியாகங்களை செய்து தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு அந்த மக்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள். அவர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற வரலாறுகளையும், அதில் அவர்கள் எந்த அளவிற்கு தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி சென்ற வீடியோவில் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து மதீனாவை தன்னுடைய சொந்த ஊராக ஆக்கி கொண்டு, மக்கா தனக்கு விருப்பமான ஊராக இருந்தாலும், மக்கா நமக்கு நேசத்திற்குரிய ஊராக இருந்தாலும், மக்காவில் தான் தங்களுடைய சொந்த பந்தங்கள் அத்துணை பேர்களும் இருக்கிறார்கள் என்றாலும், தான் செய்கிற வியாபாரம் மக்காவில் தான் இருக்கிறது என்று சொன்னாலும், அனைத்து விதமான உலக காரியங்களையும் மக்காவிலே விட்டுவிட்டு அல்லாஹுடைய கட்டளை என்கிற இந்த ஒரு விஷயத்திற்காக மாத்திரம் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டு போன அந்த மக்கத்து நபித்தோழர்கள் முஹாஜிர்கள் மதீனாவிற்கு சென்றடைந்ததற்கு பிறகாகவும் அவர்கள் மிகப்பெரிய கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய இன்னல்களுக்கும் அவர்கள் ஆட்பட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற அந்த நபித்தோழர்களில் பல பேர்கள் மக்காவை அளவு கடந்து நேசித்த காரணத்தினால் அந்த மக்காவினுடைய நினைவு அவர்களை விட்டு, அவர்களுடைய உள்ளத்தை விட்டு போகவில்லை. இன்றைக்கும் நாம வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், இங்கிருந்து ஒரு தொழிலுக்காக வியாபாரத்திற்காக பிரான்ஸ்லேயோ இங்கிலாந்திலேயோ போய் நம்ம வேலை செய்து கொண்டிருந்தாலும், தமிழ்நாட்டினுடைய நிகழ்வுகள், இங்கே நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை அவ்வப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லது நாம போய் ஒரு 10-15 வருஷம் நம்ம ஆயிட்டாலும் கூட, அதுக்கு முன்னாடி நாம நம்முடைய சொந்த ஊரில் நடந்த நிகழ்வுகளை நம்முடைய உள்ளத்திலே நாம் அசை போட்டு பார்ப்போம். இப்படி எல்லாம் பேசணுமே, இங்கே எல்லாம் போனோமே, இதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வுகளா இருக்கிறத என்று சொல்லி அது மாதிரியான நிகழ்வுகள் நம்முடைய தலைக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். அதே போன்று நம்முடைய குடும்பம், நம்முடைய மனைவி, நம்முடைய பெற்றோர்கள் இங்கே இருப்பார்கள் என்றால் அவர்களை பற்றியான சிந்தனையும் நம்முடைய மூளையில் என்ன செய்யும், ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால தான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போன அந்த முஹாஜிர்களுடைய வரலாற்றை நாம் படிக்கும் போது மக்காவுடைய நினைவு அந்த நபித்தோழர்களுடைய உள்ளத்தை தைத்துக் கொண்டே இருந்திருக்கிறது. நம்ம சொந்த ஊரை விட்டு வந்துட்டோமே, மதீனாவிற்கு வந்து விட்டோமே, என்ன இருந்தாலும் மக்கா தானே நமக்கு ஒரு சிறந்த ஒரு ஊராக இருந்தது என்று அவருடைய சிந்தனை ஓட்டம் அத்துணையுமே மக்காவை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. வரலாறுகளிலே படிக்கிறோம். பிலால் ரலியல்லாஹு அவர்களை பற்றி நாம் படிக்கிற பொழுது, பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஏதேனும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு மக்காவை புகழ்ந்து மக்காவில் நடந்த நிகழ்வுகளை குறித்து கவிதை நடையாக மதீனாவில் என்ன செய்து கொண்டிருப்பார்களாம், பாட்டு பாடி கொண்டிருப்பார்களாம். அது மாத்திரமல்ல, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பயணமாக போகிற இந்த நபித்தோழர்கள் எந்த அளவிற்கு இந்த மக்காவை மறக்காம ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மக்காவில இருந்து மதீனாவுக்கு போன உடனே பல நபித்தோழர்களுக்கு உடல் ரீதியான பல பிரச்சனைகளை அவர்கள் அனுபவிக்க ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற மூத்த மூத்த நபித்தோழர்கள் எல்லாம் மதீனாவுடைய சீதோஷ்ண நிலை அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாம கடுமையான காய்ச்சலால் பல நாட்கள் அவர்கள் அவதிப்பட்டார்கள் என்கிற வரலாற்று செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மதீனா என்கிற இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு பின்னால் அதிகமான தொற்று நோய் பரவக்கூடிய ஒரு ஊராக இருந்தது. இப்ப சஹாபாக்கள் இங்கிருந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனதுக்கு பிறகாக அது மாதிரியான நோய்களையும் அந்த மதீனாவிற்கு வந்த முஹாஜிர்கள் கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டு கடுமையான முறையிலே அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே முறையிட ஆரம்பித்து விட்டார்கள். மதீனாவுல உள்ள அந்த சீதோஷ்ண நிலை எங்களுக்கு ஒத்துக்கல்ல ரசூலுல்லாஹ், இந்த சூழ்நிலை, இந்த காற்று, இந்த வெப்பம், இதெல்லாம் எங்களுடைய உடல்ல நிறைய நோய்களை ஏற்படுத்துதுன்னு சொல்லும் பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த மதீனத்து நகருக்காக வேண்டி, மதீனாவினுடைய அந்த ஊரினுடைய வளத்துக்காக வேண்டி துவா செய்தார்கள் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ புத்தினா, இறைவா இந்த மதீனாவில் விளையக்கூடிய உணவுப் பொருட்களில் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. ஒஃபி பலதினா, எங்களுடைய இந்த ஊரிலே, மக்காவை சொல்லல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, மதீனாவை எங்களுடைய சொந்த ஊராக நாங்கள் ஆக்கி கொண்டோம், இந்த எங்களுடைய ஊருக்கு நீ பரக்கத்து செய்டா அல்லாஹ், இதுல இருக்கக்கூடிய அந்த சீதோஷ்ண நிலையை எல்லாத்தையும் எங்களுடைய மக்களுக்கு நீ சரிபடுத்து என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்கிற வரலாற்று செய்தியை பார்க்கிறோம். இந்த பிரார்த்தனைக்கு பிறகுதான் மதீனா என்பது மக்காவாசிகளுக்கு கொஞ்சம் ஒத்துக்கொள்ள ஆரம்பிக்கிறது. மதீனாவை அந்த மக்கள் அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்படி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சு போய் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் அவர்கள் ஒத்துக்கொள்வதற்கு முன்பாகவே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காங்க இல்லையா? ஊர்ல செஞ்ச வியாபாரம், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய உறவினர்கள், அதே போன்று தன்னுடைய சொந்த ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு மதீனாவிற்கு வந்த இந்த நபித்தோழர்களுக்கு மதீனாவில் சொத்து பத்துகள் ஏற்கனவே இருந்ததா? இடம் வாங்கி போட்டிருந்தாங்களா என்று கேட்டால் காசு கொடுத்து ஒருத்தரும் இடம் வாங்கி போடல. அவர்களுக்கான இருப்பிடம் என்று மதீனாவில் ஒரு இடம் கூட கிடையாது. மதீனாவுல சொந்தக்காரவங்க வாழ்ந்தாங்களா? சொந்த இடம் இல்லை. நான் இப்ப மக்கால இருந்து மதீனாவுக்கு போயிட்டா மதீனாவில் என்னை அரவணைப்பதற்கு எங்க சின்னப்பா இருக்கிறாரு, எங்க பெரியப்பா இருக்கிறாரு, அவங்க வீட்டுல நான் தங்கிக்குவேன், அவங்க வந்து எனக்கு உணவுப் பொருட்களை கொடுத்து என்னை பராமரித்துக் கொள்வார்கள், எனக்கென்று ஒரு வியாபாரத்தை மதீனாவுல செட் பண்ணி தருவாங்க, எனக்கென்று ஒரு குடும்பத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்கிற இந்த ஆதரவு மதீனாவில் அவர்களுக்கு இருந்ததா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. மாறாக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாத வகையில தான் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து இந்த முஹாஜிர்கள் போகிறார்கள். அப்படி போன சூழ்நிலையில இந்த மக்கத்து வாசிகளை, மக்கத்து முஹாஜிர்களை, ஹிஜ்ரத் செய்த மக்களை அந்த லோக்கல்ல உள்ள மதீனா வாசிகள், அன்சாரி தோழர்கள் என்று வரலாற்றிலே அழைக்கப்படுகிற இந்த அன்சாரி தோழர்கள் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு ஒரு சகோதரன் எப்படி உதவுவானோ அதைவிட ஒரு படி மேலாக போய் மக்கத்து முஹாஜிர்களை அரவணைத்து அல்லாஹுடைய இந்த மார்க்கத்திற்காக வேண்டி இந்த அன்சாரி தோழர்களும் என்ன செய்தார்கள்? மிகப்பெரிய தியாகங்களை செய்தார்கள். மக்காவில் இருந்து வந்த மக்கள் பெரிய தியாகத்தை செஞ்சு வந்திருக்கிறாங்க. பல கிலோமீட்டர்கள் கடந்து வந்திருக்கிறாங்க. ஒட்டகத்திலேயும் கோவேரி கழுதைகளிலேயும் பயணம் செய்து உணவு தட்டுப்பாட்டால் அடி வாங்கி மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆட்பட்டு மிகப்பெரிய மன உளைச்சலில் மக்காவிலிருந்து வந்த அந்த மக்களை அன்சாரி தோழர்கள் கவனித்துக் கொண்ட விதம் இருக்கிறதே, சுபஹானல்லாஹ். ஒரு சாதாரண சாமானிய மனிதன் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதியவில்லை என்று கேட்டால் அப்படியான கவனிப்புகளை செய்யவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு பாரிய கவனிப்பை, அன்பை, பாசத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்சாரி தோழர்கள் மூலமாக முஹாஜிர்களுக்கு என்ன செய்தான்? கொடுத்தான். எந்த அளவிற்கு என்றால் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவுக்குள்ள போறாங்க. போன உடனே ஒரு கட்டளை போடுகிறார்கள். கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா ஃபஅமர பிபினாஇல் மஸ்ஜித். மக்காவுக்குள்ள போன உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இங்கே ஒரு பள்ளிவாசல முதல் முதல்ல கட்டுங்க.
பள்ளிவாசலுக்கு இடம் வேணும். இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சரி, ஒரு பள்ளிவாசல் கட்டுறது என்பது ஒரு மலை போன்ற விஷயமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒரு மாவட்டத்திலிருந்து பல மாவட்டங்களுக்கு ஊர் ஊராக சுத்தணும். சுத்தி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளை பள்ளிவாசல்களுக்கு போய் நோட்டீஸ் கொடுக்கணும். நாங்க மதுரையில அல்லது திருச்சியில இது மாதிரியான ஊர்கள்ல இந்த ஏரியாவில் ஒரு பள்ளிவாசல் வருது, இவ்வளவு எஸ்டிமேட் இருக்கிறது, இவ்வளவு கட்டுமான பணிக்காக இவ்வளவு தேவைப்படுது, இவ்வளவு கடன் இருக்கிறது என்று ஜும்மா உரைகளிலே அழுது புலம்ப வேண்டிய சூழ்நிலை இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இருக்கிறது. பள்ளிவாசலுக்கு என்று யாராவது முன் வந்து இந்த இந்த இடத்தை வச்சுக்கங்க என்று சொல்லக்கூடியவர்கள் 100ல வெறும் 10% மக்கள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ள போன உடனேயே மதீனாவிலே பள்ளிவாசலுக்கென்று ஒரு இடத்தை தேடும் பொழுதுதான் ஒரு இரண்டு அனாதை சிறுவர்களுக்குரிய ஒரு இடத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு காட்டப்படுகிறது. அன்றைக்கு மதீனாவில் வாழ்ந்த அந்த அன்சாரி தோழர்கள் எந்த அளவிற்கு தியாக மனப்பான்மை உள்ளவர்கள் என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு அடையாளம். மக்காவுல ரசூலுல்லாஹ்வுக்கு சப்போர்ட்டாக, நபிகளாருக்கு ஆதரவாக இஸ்லாத்தினுடைய பிடியில முஹாஜிர்கள் பல தியாகங்களை செஞ்சாங்க. மதீனாவுக்கு வந்த உடனேயே இவர்களை மிஞ்சும் விதமாக அன்சாரி தோழர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் படிக்கிற பொழுது உண்மையில் அவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்தான். ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு அனாதை இளைஞர்களிடத்திலே கேட்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு இடம் வேணும், உங்க இடத்தை தர்றீங்களா? அந்த இரண்டு தோழர்களும் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தாராளமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்ட விஷயம் என்ன? இந்த இடத்துக்கு எவ்வளவு கிரயம், எவ்வளவு காசுன்னு சொல்லுங்க. நீங்க இலவசமாக கொடுக்க வேண்டாம், இந்த இடத்துக்கு உண்டான பொருளாதாரத்தை நான் கொடுத்துறேன், எனக்கு இந்த இடத்தை நீங்க கொடுங்கன்னு கேட்கும் போது அந்த இரண்டு நபித்தோழர்களும் இளைஞர்களும் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இந்த இடத்தை நாங்கள் பொருளாதாரத்திற்காக கொடுக்க மாட்டோம், நீங்கள் இலவசமாகவே எடுத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹுடைய ஆலயத்துக்காக எடுத்துக் கொள்ளுங்கள். சொல்ற மனப்பான்மை இன்னைக்கு நமக்கு வருமா? ஒரு பள்ளிவாசலுக்காக, இறை இல்லத்திற்காக இன்றைக்கு ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வாங்குவதற்கு இன்றைக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கிறது. வச்சிருப்பார் சொத்து லட்ச லட்சமாக வச்சிருப்பார், ஊர் முழுவதும் இடம் வாங்கி போட்டிருப்பார், சமுதாயத்தில் பெரிய பொருளாதார செல்வந்தர் என்று பேர் எடுத்திருப்பார். ஆனால் அவரிடத்தில் கூட ஒரு 5000 ரூபாய் மனமுவந்து வழங்குவதற்கு இன்றைக்கு மனிதர்களுக்கு மனம் வர மாட்டேங்கிற. இந்த அன்சாரி தோழர்களுடைய தியாகங்களை கொஞ்சம் எண்ணி பாருங்கள்.
தனக்காக இருந்த அந்த இடம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்கள் அனாதை சிறுவர்கள், தாய் தந்தையரை இழந்தவர்கள். அப்படியானவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக, சமுதாயத்துல ஒரு சப்போர்ட் வேணும்னா இவன் இடம் இருக்குப்பா, யார்ட்டையும் கையேந்த வேண்டிய தேவை இவனுக்கு இல்லை என்கிற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கூட இலவசமாக எந்த விதமான பொருளாதாரமும் இல்லாமல் பள்ளிவாசலுக்காக இடம் கொடுப்பதற்கு முன்னால் வந்தார்களே, இது அன்சாரி தோழர்களுடைய அந்த ஆரம்ப காலகட்ட தியாகங்களை என்ன செய்கிறது, நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மக்காவில் எல்லாவற்றையும் இழந்து மதினாவிற்கு வந்த இந்த தோழர்களை அந்த மதினத்து அன்சாரிகள் எந்த அளவிற்கு மனமுவந்து தன்னுடைய ஊரிலே ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம், நவீனம் வளர்ந்து விட்டது, அறிவியல் விஞ்ஞானம் எல்லாம் வளர்ந்து விட்டது என்று சொல்லப்படுகிற நிலையில் இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் கூட மொழி வெறி இனவெறி இன்னைக்கும் பார்க்கிறானே. தமிழ் பேசுறவங்க தான் நல்ல உயர்ந்த மக்கள், நாங்க தான் பழமையான மொழின்னு மொழிவாதம் இன்னைக்கு பேசுறானே. இன்னைக்கு அமெரிக்கா என்ற இந்த நாடு ஆயுத பலத்தாலும் இன்ன பிற விஷயங்களிலே நான் தான் டாப் நம்பர் 1 என்று பேசக்கூடிய அமெரிக்காவில இன்னைக்கும் நிறவெறி பார்க்கப்படுகிறதா இல்லையா? ஒரு வெள்ளை நிறத்தவன் ஒரு கருப்பு நிறத்தவருடைய கழுத்துல காலை வச்சு அமுக்கி கொலையே செஞ்சு விட்டான். அமெரிக்காவே திணறக்கூடிய அளவுல மிகப்பெரிய போராட்டங்கள் அங்கே முன்னெடுக்கப்பட்டதா இல்லையா? அப்ப உள்நாட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலேயே ஒருத்தர் இன்னொருத்தரை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த மதீனத்து அன்சாரிகளுக்கு மத்தியிலே, அந்த அரபு கோத்திரத்தார்களுக்கு மத்தியிலே இனவெறி குலவெறி பார்க்கப்பட்டது. அந்த நிலையில் அந்த அன்சாரி தோழர்களுக்கு கிடைத்த இந்த இஸ்லாம் அவர்களை எந்த அளவிற்கு உள்ளத்தில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அந்த மக்களை பிரகாசிக்க வைத்ததென்றால், ஒரு நபித்தோழருக்கும் இன்னொரு நபித்தோழருக்கும் மத்தியில ரசூலுல்லாஹ் நட்புறவை ஏற்படுத்துகிறார்கள். முஹாஜிரா இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருக்கும் சஅத் இப்னு ரபிஆ என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருக்கும் ரசூலுல்லாஹ் ஒரு நட்புணர்வை ஏற்படுத்துறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் என்ன நிலைமையில வந்திருக்கிறாங்க? மக்காவில் எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலையில் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மதீனாவுக்கு வர்றாங்க. இந்த சஅத் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவர் மதீனாவிலேயே பெரிய செல்வந்தராக இருக்கிறார். ரசூலுல்லாஹ் ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அஹர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு ரபியா, சஅத் இப்னு ரபியாவையும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்பவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்களாக ஆக்கிவிட்டார்கள்.
நண்பர்களாக ஆக்கிவிட்டதனுடைய விளைவு, அந்த சஅத் இப்னு ரபியாவுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பறிக்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களே, நீங்கள் என்னுடைய தோழர், மக்காவிலிருந்து நீங்க வந்துட்டீங்கன்னு எந்த கவலையும் வேண்டாம். நான் இந்த மதீனாவிலேயே மிகப்பெரிய செல்வந்தன், என்னுடைய சொத்துல பாதி உங்களுக்கு தர்றேன், நீங்க அதை வச்சு வியாபாரம் பண்ணுங்க, அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுங்க. மக்காவுல எனக்கு எல்லாம் போச்சே, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுனால எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே என்கிற துளி அளவு மனசஞ்சலம் கூட உங்களுக்கு வேண்டாம். சொத்துல பாதியை தர எடுத்துக்கங்க. அது மட்டுமா, வரலாற்றிலே பார்க்கிறோம், எனக்கு 2 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இது மாதிரியான தியாக உணர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மில் எத்தனை பேர்களிடத்தில் இருக்கிறது? அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லைங்க, சின்ன சின்ன தியாகங்களையாவது நம்ம செய்யறதுக்கு முன்வர வேண்டுமா இல்லையா? இந்த சஅத் இப்னு ரபியா சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் இதை அங்கீகரித்தார்களா என்று வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடியாது. ஆனா அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை பாருங்கள். எனக்கு 2 மனைவிமார்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு பிடித்தவர்களை நீங்கள் சொல்லுங்கள், நான் அவளை தலாக் செய்கிறேன். இத்தாவுடைய காலம் எல்லாம் காலக்கெடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பெண்ணை நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க. யாராவது இப்படி சொல்வதற்கு முன் வருவார்களா? அடே, ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு 500 ரூபாய் சந்தா கொடுப்பதற்கு மனைவிடத்துல கேட்டுட்டு சொல்றேன், இல்ல கொஞ்சம் டைட்டா இருக்கு பார்த்துட்டு சொல்றேன் என்றெல்லாம் காரணங்களை சொல்கிறோம் தர்மம் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பொருளாதாரத்தை செலவு செய்வதற்கு. ஆனால் இந்த சஅத் இப்னு ரபியா என்கிற இந்த அன்சாரி தோழர் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்ததுக்கு முன்வர்றார் பாருங்க. ஆனால் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், உங்களிடத்தில் இருந்து எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் எனக்கு நண்பரா, நான் உங்களுக்கு நண்பன். மதீனாவிலே எனக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்ததற்கு மிக மிக நன்றி. எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்கள், கடை தெரு எங்கே இருக்கிறது என்று காட்டுங்கள், நான் போய் உழைத்து சம்பாதித்து நான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஊரிலேயே உழைத்து சம்பாதித்து ஒரு பேரிச்சம்பள கொட்டையளவு உண்டான தங்கத்தை மகராக கொடுத்து அங்கே உள்ள ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் முடித்தார் என்கிற வரலாற்று செய்தியை பார்க்கிறோமே. இந்த அன்சாரி தோழருடைய தியாகம் நம்முடைய உள்ளத்திலே மிகப்பெரிய தியாக தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமா இல்லையா? நாம செய்வோமாங்க அப்படி? இவர்களை பற்றி தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய ஒரு இடத்திலே சொல்கிறான், வல்லதீன தபவ்வஉ த்தார வல் ஈமான மின் கப்லிஹிம்.
இந்த மக்கத்து முஹாஜிர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகளாரிடத்திலே வந்து, முகம்மதே நீங்களும் உங்களுடைய சமுதாய மக்களும் மதீனாவிற்கு வாங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த இந்த முஹாஜிர்களை வயுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தன் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வந்த மக்களை அந்த நபி தோழர்கள் அன்சாரி தோழர்கள் நேசித்தார்கள். வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தன்னிடத்தில் வந்த அந்த மக்களை அரவணைப்பதோடு மாத்திரம் இல்லாமல் அவர்களுக்கு தன்னுடைய சொத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து இன்ன பிற விஷயத்திலே அவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கு அவருடைய உள்ளத்திலே அணு அளவு சஞ்சலம் ஏற்படவில்லை. வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, அவருடைய உள்ளத்திலே கொஞ்சம் கூட கஞ்சத்தனம் ஏற்படவில்லை. வமை யூக ஷுஹ அலா நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் இவருடைய இந்த வரலாற்று செய்தியை சொல்லிவிட்டு, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற கஞ்சத்தனத்தை விட்டு காப்பாற்றப்படுகிறானோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவனே வெற்றி பெற்றவன் என்று அல்லாஹ்வே சிலாகித்து பாராட்டக்கூடிய அளவிற்கு அன்றைக்கு வாழ்ந்த நபி தோழர்கள், அன்சாரி தோழர்கள், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த மக்களை விட தியாகம் செய்வதிலே மிகப்பெரிய முன்னோடியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களின் மீது உயிரையே வச்சிருந்தாங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் லில் அன்சார வல் முஹாஜிரா, இறைவா அன்சாரி தோழர்களுடைய பாவங்களை நீ மன்னி, முஹாஜிர்களுடைய பாவங்களை நீ மன்னி. இன்னும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அன்சாரி தோழர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் நீ மன்னி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைனுடைய யுத்தகலம் முடிகிறது. யுத்தகலத்தில் ஜெயித்த அந்த கனிமத்து பொருட்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து முஹாஜிர்களுக்கும் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். அந்த நேரத்திலே அன்சாரி தோழர்களில் ஒரு சிலர் பேசிக் கொள்கிறார்கள், எங்களுடைய வாளில் ரத்தம் கூட காயவில்லை, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளுக்கே அதிகம் அதிகமாக என்ன செய்கிறார்கள், கனிமத்து பொருளை கொடுக்கிறாங்களே, ஒட்டகங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள், குதிரைகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள், வெள்ளி காசுகளை தங்க காசுகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். மதினாவாசிகளாகிய நமக்கு எதுவும் இந்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்கலையே என்று ஒரு சிலர் பேசிக் கொள்ளும் பொழுதுதான் இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுடைய காதுகளுக்கு போகிறது. ரசூலுல்லாஹ் அன்சாரி தோழர்கள் அத்துணை பேர்களையும் ஒரே கூடாரத்திற்குள்ளே வர சொல்கிறார்கள். வந்த உடனேயே ரசூலுல்லாஹ் அந்த அன்சாரி தோழர்களிடத்திலே பேசுகிறார்கள்.
எனதருமை அன்சாரி தோழர்களே, மதீனாவிலே நீங்கள் கொள்கையற்று இருக்கும் பொழுது இந்த முஹம்மது உங்களுக்கு கொள்கையை கொண்டு வந்து கொடுக்கவில்லையா? ரசூலுல்லாஹ் இப்படி பேசுறாங்க. மதீனாவிலே நீங்கள் வியாபாரத்திலே எந்த விதமான செழிப்பும் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இந்த முஹம்மது மூலியமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யவில்லையா? இப்படி கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் என்னை போன்றே கேட்கலாம். என்னவென்றால், முகம்மதே, உங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு மதீனாவிற்கு ஆதரவு கொடுத்தோமே, மதீனாவுக்கு வாங்கன்னு சொன்னோமே, உங்களுடைய மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தோமே, அது உங்களுக்கு தெரியாதா என்று நீங்களும் என்னை பார்த்து கேட்கலாம். நீங்க அப்படி கேட்கிறாந்தா கேளுங்கன்னு சொல்றாங்க. இப்படி சொன்னவுடன் அங்கே இருந்த அன்சாரி தோழர்கள் அத்துணை பேர்களும் கண் கலங்கி அப்படி அழத் தொடங்குகிறார்கள். எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது, உங்களில் ஒரு சிலர் மக்காவாசிகளுக்கே இந்த முகமது அள்ளி அள்ளி கொடுக்கிறார், நமக்கு எதுவும் கொடுக்கலையேண்டு நீங்கள் வருத்தப்பட்டதாக எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது, அது உண்மைதானான்னு கேட்கிறாங்க. உடனே அன்சாரி தோழர்களுடைய தலைவர்கள் சொல்கிறார்கள், எங்களில் வயது கம்மியான ஒரு சில நபி தோழர்கள் அப்படி பேசிவிட்டார்கள் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அன்சாரி தோழர்களை எந்த அளவிற்கு சிலாகித்து பேசுகிறார்கள் பாருங்கள். எனதருமை அன்சாரி தோழர்களே, இப்ப போரை ஜெயிச்சிட்டோம், ஹுனைன் போர்க்களத்தை நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த மக்காவாசிகள் முஹாஜிர்கள் அத்துணை பேர்களும் கனிமத்து பொருட்களை எடுத்து போறாங்க. நான் ஏன் அவங்களுக்கு அதிகமா கொடுத்தேன் என்று சொன்னால், மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்னால் ஒரு சில நாட்களில் இந்த போர்க்களம் நடக்கிறது. புதுசா இஸ்லாத்துக்கு வந்த எத்தனையோ பேர்கள் மக்காவாசிகள் இருக்கிறாங்க. அவங்க இஸ்லாத்துக்குள்ள இன்னும் ஆழமாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதெல்லாம் கொடுத்தேன் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன்சாரி தோழர்களே, இந்த மக்காவாசிகள் குதிரைகளை எடுத்துட்டு போகட்டும், ஒட்டகங்களை எடுத்துட்டு போகட்டும், நீங்கள் மதீனாவிற்கு திரும்ப செல்லும் போது இந்த முஹம்மதை உங்களோடு அழைத்து செல்வதில் உங்களுக்கு பெருமையாக இல்லையா, சந்தோஷமாக இல்லையா? ஒட்டகத்தை விட பெரிய சொத்து, குதிரையை விட பெரிய சொத்து, தங்க வெள்ளி நாணயங்களை விட பெரிய சொத்தாக இருக்கிற இந்த முகம்மதை உங்களோடு அழைத்து செல்வதில் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? மக்கள் எல்லாம் ஒரு பாதையிலே போக, அன்சாரிகளாகிய நீங்கள் ஒரு பாதையில் போவீர்கள் என்றால், சலத்து வாதியல் அன்சார், அன்சாரிகளாகிய உங்களுக்கு பின்னால் தான் நான் நடந்து வருவேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த அன்சாரி தோழர்கள் மட மடன் அந்த இடத்திலே கடுமையான முறையிலே அழத் தொடங்குகிறார்கள். பொதுவாகவே ஒரு மனநிலை வருமா இல்லையா? கடுமையாக உழைத்து கஷ்டப்பட்டு கடுமையான முறையிலே வேலைகள் செஞ்ச ஒரு சமுதாயம் எதுவும் கொடுக்கப்படாமல் இருக்கும் பொழுது இது மாதிரியான ஆறுதல் வார்த்தைகளை சொன்னாலும் கூட ஒரு மனிதனுடைய மனநிலை அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் அன்சாரி தோழர்களுடைய அந்த தியாக உணர்வு மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற உறவு, ரசூல்லா மேல் கொண்ட அந்த நேசம் எல்லாத்தையும் விட வைத்தது. அதனுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரசூல்லாவுடைய மௌத்துக்கு பின்னாடியும் மதீனாவில் ஆட்சி செய்த அத்துணை பேர்களும் முஹாஜிர்கள், மக்காவாசிகள். மதீனாவாசிகளில் திறமையான ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்தாலும் அன்சாரி தோழர்கள் என்ன செய்யவில்லை, அந்த ஆட்சி அதிகாரங்களுக்கு வரவில்லை என்றால் எவ்வளவு பெரிய தியாகிகளாக அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். இன்னைக்கு சாதாரண கவுன்சிலர் பதவிக்காக வேண்டி வெட்டி கொலை செய்யறான். ஒரே பகுதியில ரெண்டு அரசியல்வாதி இருக்கா. சமீபத்தில் கூட சென்னை அருகாமையில், வண்டலூர் அருகாமையில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டாலினுடைய பிறந்த நாள் வருகிறது, அதற்காக வேண்டி ஒரு பேருந்து ஸ்டாப்பு நிழற்குடைய ஒருத்தர் அமைக்கிறாரு. அப்படி அமைத்து மேற்பார்வையிடுவதற்கு நாளைக்கு பிறந்த நாள் என்றால் இன்னைக்கு நைட்டு போறாரு. அந்த இடத்தில் அவர் நாட்டு வெடிகுண்டுகள் வீசப்பட்டு அந்த இடத்திலேயே கடுமையான முறையில வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த செய்தியை சமீபமாக ஒரு 10-20 நாட்களுக்கு முன்னால் நீங்க பார்த்திருப்பீங்க. யாருப்பா இப்படி செஞ்சது என்று கேட்டா அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியினுடைய பெயர் அடிபடுகிறது. ஆட்சிக்காக பதவிக்காக எனக்கு பேர் வரணும், நான் நல்ல முறையில உயர்ந்து போகணும் என்பதற்காக கொலை கொள்ளை செய்யக்கூடிய இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி இவ்வளவு பெரிய தியாகத்தை ஒரு சமுதாயம் செய்கிறது என்றால் இந்த தியாக உணர்வு நமக்கு வேணும். உலக ஆதாயங்களுக்கு ஆசைப்படாம, பதவி மோகம் இல்லாம, எந்த விதமான உலக ஆதாயங்களுக்கும் நம்ம ஆட்பட்டு அதுல போய் விழுந்துடாம அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி மன தூய்மையோடு தியாகம் செய்யக்கூடியவர்களாக அன்சாரி தோழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மக்கத்து முஹாஜிர்களை அரவணைத்ததிலிருந்து அந்த மக்கத்து முஹாஜிர்களுக்கு உள்ளத்துல எந்த விதமான கசப்புணர்வும் இல்லாமல் அவர்கள் உதவி செய்தது மாத்திரம் இல்லை, மாறாக இவர்கள் மக்காவாசிகள் மதீனாவிற்கு வந்ததில் இருந்து மிகப்பெரிய தியாகங்களை இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த தியாக வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.